Top News.
ஜீப்பில் ஏறமாட்டேன் சீறிய சசிகலா சிறையில் அடைக்கப்பட்ட போது நடந்தது என்ன? பெங்களூர். நான் என்ன திருட்டு வழக்கிலா கைது செய்யப்பட்டேன் என போலீசாரிடம் சீறிய சசிகலா ஜீப்பில் ஏற மறுத்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் 4 வருட சிறை தண்டனை பெற்ற அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா கடந்த 15ஆம் தேதி பெங்களூரு கோர்ட்டில் சரணடைந்தார். இதையடுத்து கோர்ட்டுக்கு அருகே உள்ள பரப்பன அக்ரஹார மத்திய சிறைச்சாலையில் அவர் அடைக்கப்பட்டார். அந்த தூரத்தை ஜீப்பில் அழைத்து சென்று விடுவதற்கு போலீஸ் ஏற்பாடு செய்திருந்தனர். ஆனால் சசிகலாவோ கோர்ட்டிலிருந்து நடந்தே சென்று சிறைக்குள் நுழைந்தார். இந்த காட்சி லீக்காகி சோசியல் மீடியாக்களில் வைரஸ் ஆகியிருந்தது. இவ்வாறு ஏன் சசிகலா நடந்தே சிறைக்கு சென்றார் என்ற கேள்வி பல மட்டத்திலும் எழுந்தது. இது குறித்து சசிகலாவை அழைத்து செல்லும் போது உடனிருந்த போலீசார் சிலர் கூறிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. போலீஸ் ஜீப்பில் ஏற்ற முற்பட்ட போது நான் என்ன திருடியா என்று கூறிவிட்டு ஜீப்பில் ஏற மறுத்து நடக்க தொடங்கிவிட்டார் சசிகலா. எனவே கட்டாயப்படுத்தாமல் நடத்தி கூட்டிச் சென்று சிறையில் அடைத்தோம் என போலீசார் ஒருவர் தெரிவித்தார். என்னதான் சீறினாலும் சிறையில் சசிகலாவுக்கோ ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்டதை போன்ற சலுகைகள் வழங்கப்படவில்லை. பெட்டுக்கு பதில் கம்பளிதான் கொடுக்கப்பட்டுள்ளது. சிறைக்கு சிறை சாப்பாடுதான் உட்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.